Kattumannar கோவிலில் ரோட்டரி சங்கம் மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ரோட்டரி சங்க புதிய பொறுப்பாளர்கள் பணியேற்பு விழா காட்டுமன்னார் கோவிலில் நடைபெற்றது. இதில் தலைவராக நாச்சியா ஜுவல்லரி உரிமையாளர் ஜாகிர் ஹுசைன், செயலாளராக நிசார் அகமது கான், பொருளாளராக உபைதுல்லா ஆகியோர் பொறுப்பேற்றனர். சிறப்பு விருந்தினராக ரோட்டரி சங்க மாவட்ட ஆளுநர் லியோன் பங்கேற்றார். இவ்விழாவில் ரோட்டரி சங்கம் மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் முன்னாள் நிர்வாகிகள் வெங்கடாச்சலபதி, எழில் சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இரண்டு பேருக்கு காது கேட்கும் கருவியையும், இரண்டு பேருக்கு தையல் இயந்திரத்தையும், இரண்டு பேருக்கு தள்ளு வண்டி பழம் வைத்து விற்பதற்கான உபகரணங்களையும், இரண்டு பேருக்கு அயன் பாக்ஸ், அதாவது சலவை தொழிலாளர்களுக்கான அந்த ஹெவி டியூட்டின்னு சொல்லப்படும் அந்த அயன் பாக்ஸையும் கொடுத்து சிறப்பித்தார்கள். இன்னும் பல நலத்திட்டங்களை அவர்கள் மனதில் வைத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக அவர் பணியாற்றுவார்கள். பல நலத்திட்டங்களை இந்த காட்டுமன்னார்கோவில் வட்டாரத்திற்கு வழங்குவார்கள் என்று இதன் மூலம் சிறப்பு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.